Ponmudi அதுவும் அவர் சொன்னது அந்த ஓசி பஸ்ன்றது சத்தியமாக சொல்கிறேன், இது நிராகரிக்கணும். இது இந்த மாதிரி வார்த்தை பேசவே கூடாது யாருமே, எந்த அரசியல்வாசியும். அவர் பேசுகிற வார்த்தை எப்படி ஓசி ஓசி அந்த மாதிரிலாம் பேசவே கூடாதுங்க. நான் தைரியமாக சொல்கிறேங்க. அப்பா வந்து என்ன என்ன பண்ணாலும் சரிங்க, அதை பற்றி நான் கவலையே படலைங்க. அவ்வளோ வெறுப்பில் இருக்குங்க.
இப்போ ஒரு வயசானவங்க நிற்கிறாங்க பஸ் ஸ்டாண்டில், அந்த இலவச பஸ்ஸில் ஏறினா அவங்களுக்கு காசு தான். வயசான லேடிஸ் நின்னாங்கன்னு வச்சிங்களேன், அவங்கெல்லாம் ஏற்ற மாட்டாங்க.
எல்லாம் சொல்கிறாங்க ஸ்டாலின் வந்துட்டாங்க நல்லது பண்ணுறாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தா தானேக்கா நல்லது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சாப்பாட்டு கூட எப்படி கோயிலாண்ட போய் பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலமை வருதுக்கா. எங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. இப்போ இந்த ஆட்சி என்னதான் பண்ணுறாங்க எங்களுக்கே தெரியலக்கா.
வாட்டி தப்பு நடக்கலாம், ரெண்டு வாட்டி தப்பா நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். யார் வந்தால் யார் நல்லா இருப்பா செய்வாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். நம்ம காலத்துக்கு இதே தப்பு செஞ்சதா அப்போ நம்ம மேலே தான் தப்பு இருக்கு.
நாங்களும் அந்த வருமானம் தான் இன்றைக்கி நாங்கள் சாக்கடை ஆள்றோம், பீ ஆள்றோம், டிச்சு தள்ளுறோம். ஒருத்தவங்க வீட்டில் போய் ரொம்ப கடுமைக்கு ரெண்டு கிலோ அரிசி கிடைக்குதான்னு பார்க்குறோம்.
என்ன பண்ண முடியும்? அச்சுக்கணும் போக வேண்டியதான். இதுக்கே வந்து பார்க்கல யாருமே.
கட்சியில் இருக்கிறவங்க அப்படியே அடிக்கிற மாதிரி பேசுவாங்க.
மக்களே மக்களே உஷாரா இருங்க, உஷாரா இருங்க. யார் உண்மையான செய்வாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போட்டு நன்மை என்ன செய்வாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க.
பெண்களை இலவசம் கொடுத்தது வந்து வேஸ்ட்டுங்க. இந்த இந்த ஸ்கீமே வேஸ்ட்டு. இது அவங்க பாட்டுன்னு வந்து அவங்க டிக்கெட் எடுத்து அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த Ponmudi அதுவும் அவர் சொன்னது அந்த ஓசி பஸ்ன்றது சத்தியமாக சொல்கிறேன், இது நிராகரிக்கணும். இது இந்த மாதிரி வார்த்தை பேசவே கூடாது யாருமே, எந்த அரசியல்வாசியும். அவர் பேசுகிற வார்த்தை எப்படி ஓசி ஓசி அந்த மாதிரிலாம் பேசவே கூடாதுங்க. இது வந்து பெண்களுக்கு வந்து அவ்வளோ வந்து அவங்க பெண்கள் வந்து நம்ம தெய்வம் மாதிரி அவங்களாம். பெண்களை வந்து அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஸ்கீம் கொண்டு வந்து நல்ல ஸ்கீம் இது. ஆனால் இது வந்து பெண்களை அவங்களே நிரா நிராகரிக்கிறாங்க, இது வேண்டாம்னு சொல்கிறாங்க அவங்க. ஸோ அவங்க போக விட்டுருங்க, அவ்வளோதான். இது கேவலமாக இருக்குது, படு கேவலமாக இருக்குது.
ஆறாயிரம் வாங்கிட்டோம் ஃபுல்லாக. ஆமாம், பாதி வீடு வரைக்கும் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. பணக்காரவங்க தான் வந்து வந்து ஒன்று ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆட்சி மூலியமாக அரிசி வந்து இறங்கல, ஸ்டாலின் மூலியமாக இன்னும் வந்து இறங்கல. அந்த ஆறாயிரம் கொடுத்து இப்போதைக்கு வச்சுக்கங்க, ரெண்டாவது அனுப்புகிறேன், அரிசி புடவையெல்லாம் அனுப்புகிறேன், ஸ்கூல் மூலியமாக நான் கொடுக்குறேன், லைனாக இருந்து வாங்கிக்கங்க அப்படின்னு கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுறாங்க. பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் எல்லாம் வந்து இறங்கியிருக்குது ஆஃபீஸில். எங்களுக்கு ஃபோன் வந்துருச்சு. வரக்கூடாதா முதலமைச்சர்? ஏன் ரெட்டல்காரி வரக்கூடாதா? ஏன் சின்னம்மா வரக்கூடாதா? தினகரன் வரக்கூடாதா? அவங்கள வேணான்னு சொல்கிறோமா? அவங்க வீட்டுக்கு மட்டும், அவங்க சொந்தக்காரங்களுக்கு மட்டும் எல்லாம் கொடுக்குறாங்களே. அப்போ இந்த ஏழையை ஏட்டை எப்படி ஓட்டு போடும்? ஆ, அப்படியே கொடுத்தாலும் இன்னும் முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அப்படியே அவங்க கட்சி மூலியமாக கொடுத்தா அவங்க சின்னம்மா வீட்டுக்கு, பெரியம்மா வீட்டுக்கு, அவங்க சின்ன வீட்டுக்கு எல்லாம் அப்படி தான் போகுதா ஒழிஞ்சு இந்த ஏழைங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது, கிடைக்காது. ஸ்டாலின் ஐயா பஸ்ஸு டிக்கெட்டு மட்டும் விடுங்க, பஸ்ஸு டிக்கெட்டு விடுங்க, அது எதில் போட்டு தூக்குறாங்க. மற்றது அரிசி பருப்புலாம் ஏற்பாடு பண்ணி ஸ்கூல் மூலியமாக தர சொல்லுங்கள், ஸ்கூல் மூலியமாக தர சொல்லுங்கள். நாங்களும் அந்த வருமானம் தான் இன்றைக்கி நாங்கள் சாக்கடை ஆள்றோம், பீ ஆள்றோம், டிச்சு தள்ளுறோம்.
ஒருத்தவங்க வீட்டில் போய் ரொம்ப கடுமைக்கு ரெண்டு கிலோ அரிசி கிடைக்குதான்னு பார்க்குறோம். சொத்து எங்களுக்கு வேணாம் சார், நோய் நொடி இல்லாமல் இருந்தால் போதும். மறுபடியும் இந்த ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா ரெண்டு வாட்டி ஹெலிகாப்டர் விட்டாரு, ரெண்டு வாட்டி ஹெலிகாப்டர் கேமரா ஓடிச்சு. ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க, இந்த இடத்த முதல்ல ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க.
அரசியலில் இது எப்பவுமே நடக்கிற விஷயம் தான், ஒன்றும் புதுமையாக ஒன்றும் கிடையாது. மக்கள் வந்து எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து அரசியலில் ஓட்டு போட்டு அவங்கள ஒரு சபைக்கு கொண்டு வந்துடுறோம். ஆனால் வந்து அந்த டைமில் மட்டும்தான் அவங்க வந்து மக்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, மற்ற டைமில் யூஸ் பண்ணுறதே கிடையாது. மக்கள் வந்து தான் அவசப்ப மக்கள் ஏமாந்துடுறாங்க. என்ன கேட்டாக்கா நான் மக்களை தான் குறை சொல்லுவேன், அவங்களாம் எதுவுமே நான் குறை சொல்ல மாட்டேன். ஒரு வாட்டி தப்பு நடக்கலாம், ரெண்டு வாட்டி தப்பா, நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். யார் வந்தால் யார் நல்லா இருப்பா செய்வாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். ஒருத்தவங்களை எடை போகிறது வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி, நம்ம காலத்துக்கு இதே தப்பு செஞ்சதா அப்போ நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. அது மக்களே மக்களே உஷாரா இருங்க, உஷாரா இருங்க. யார் உண்மையான செய்வாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போட்டு நன்மை என்ன செய்வாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. நான் யாரையும் அரசியலை குறை சொல்ல.
இப்போ இந்த ஆட்சியில் வந்து வீடு இல்லாதவங்களுக்கு வீடும் தர மாட்டாங்க, ரேஷன் கார்டு இல்லை, எதுவுமே இல்லை. மழை பெஞ்சு எல்லாமே அடிச்சுன்னு போயிடுச்சு. போன வருஷம் வெள்ளத்துக்கு எல்லாமே அடிச்சுன்னு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்படுறோம். வீடு இல்லாமல் எப்படி சாப்பாட்டு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பால் உக்கு எல்லாமே வீடு இல்லாமல் கடை கடையாக ரோடு ரோடாக படுத்துட்ருக்கோம். இந்த ஆட்சி என்னதான் பண்ணுறாங்க எங்களுக்கே தெரிலக்கா. எல்லாம் சொல்கிறாங்க ஸ்டாலின் வந்துட்டாங்க நல்லது பண்ணுறாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தா தானேக்கா நல்லது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சாப்பாட்டு கூட எப்படி கோயிலாண்ட போய் பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலமை வருதுக்கா எங்களுக்குலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. நாலு பசங்க இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களை எப்படி படிக்க வைக்க போகிறோம், எப்படி முன்னேற்ற போகிறோம்னு எதுவுமே புரியல. இந்த ஆட்சியில் வந்து இவங்க எல்லாம் நல்லது பண்ணுறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்கிறேன். அது ஆதார் கார்டு இருக்கிறவங்களுக்கா இல்லாதவங்களுக்குன்னு பார்த்து பண்ணோம். ஆதார் கார்டு வச்சுருக்கவங்களும் இருக்காங்க, ரேஷன் கார்டு இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் தான் பண்ணுறாங்க, இல்லாதப்பட்டவங்களை அப்படியே ரோட்டில் விட்டுறாங்க. அப்போ அவங்க என்னக்கா ஆகுவாங்க? இல்லை ஒரு ரூபா கூட வாங்கலக்கா, எங்களுக்கு எந்த அத்தாட்சியுமே இல்லை. நாங்கள் ரோட்டில் இருக்கோம், எதுவுமே இல்லை.
மற்றதுக்கெல்லாம் எதுக்கும் வரமாட்டேன்றாங்க. என்ன பண்ண முடியும்? அச்சுக்கணும் போக வேண்டியதான். இதுக்கே வந்து பார்க்கல யாருமே.
எல்லாம் ரெட்டால கட்சியிலேருந்து எல்லாம் இந்த அண்ணா தா தாத்தாவுக்கு மாறினாங்க. இப்போ இவர் வந்து என்னம்மா பண்ணுறாரு? இப்போ எனக்கு ஒன்றுமே இல்லை. நான் கல்யாணம் ஆகல, ஒன்றும் இல்லை, வீட்டாட கேட்குறேன். எனக்கு முதியோர் காசு கொடுக்க மாட்றான். இந்த அரசாங்கத்தில் எனக்கு என்ன உதவி பண்ணுறாங்க? யார் வந்தாலும் கேட்டாங்க உனக்கு வராதுன்றாங்க. என்ன நான் பெரிய லட்சம் பத்தியா நான்? ஏம்மா இப்போ இந்த ஃப்ரீ பஸ்ஸுன்னு விட்டேன், எங்கே வருது ஃப்ரீ பஸ்ஸு? பத்து பஸ்ஸு வந்தால் அப்புறம் ஒன்று வருது. அது மாதிரி சொல்லிவிட்டு ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்சிட்டாரு. இப்போ இன்றைக்கி எதுனா ஒரு தப்புன்னா அரசாங்கத்தில் இது பண்ணுறாங்க, நம்ம போய் அதை கேட்க முடியுமா? அவர் பண்ணுறான்னு சொன்னார். இப்போ இந்த என்னமோ ஆயிரம் ரூபாய் போடுறாங்க ரேஷன் கார்டில். நாங்கள் எல்லாருக்கும் வருது. எனக்கு அஞ்சு மாதமாக ஒரு ரூபா கூட வரலையா ரேஷன் கார்டு. அது மாதிரி நல்லா பணக்காரனாக இருக்கிறவங்களுக்கு நல்லா மேக்கப் பண்ணிக்கிறவங்கன்னா வருது அந்த பணம். நம்மள மாதிரி ஏழைக்கெல்லாம் வரல.
உங்களுக்கு இன்னும் வரவே இல்லையா இந்த ஆயிரம் ரூபாய்?
இல்லை அப்பா, அந்த ஆயிரம் ரூபாய் வரல தெரியும். ஆறு மாதம் ஆகுது இன்னும் வர.
இந்த ஆயிரம் ரூபாவே இன்னும் வரலையா?
இந்த ஆயிரம் ரூபாயும் இன்னும் வரல. போய் மனைக்கார கேட்டான்றாங்க, வரும் வருன்றாங்க. எப்போ வர்றது?
ஆறாயிரம் ரூபாய் வரலையா உங்களுக்கு?
ஆறாயிரமும் வரல, அந்த ஆயிரம் ரூபாயும் வரல. இதோட அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. ஆயிரம் ரூபாய் எல்லாம் இந்த ஒன்றாந்தேதி பிறந்தவொடனே இப்போ எடுக்கிறாங்க, எங்களுக்கு வரலையாம்மா. அது மாதிரி ஒரு நாலு பேருக்கு போடுறாரு, நாலு பேருக்கு விட்டுறாங்க. அந்த நாலு பேருக்கு ஓட்டு போட்டால் அவர் ஜெயிச்சாரு. மக்கள் எல்லாம் கூடி போட்ட பார்த்தா இவர் ஜெயிச்சாரு. அது யார் வந்தாலும் சரியில்லைம்மா. இந்த ஆட்சின்னு கிடையாது, எந்த ஆட்சியுமே வரும்போது தான் அம்மா தாயின்னு காலில் கையில் உயிராங்க. அப்புறமா என்ன ஏதுன்னு கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. அம்மா வெள்ளம் வெள்ளத்தை வந்தது அம்மா லைனில் இருந்தா என்ன கொண்டாந்து கொடுத்தாங்க? ஒரு வேளை சாப்பாடு போட்டாங்களா? ஒரு பிஸ்கெட்டு கொடுத்தாங்களா? ஒரு பால் கொடுத்தாங்களா? ஒன்றுமே கிடையாது. இங்கே ரெடி இருக்கிறவங்க தான் கொடுத்தாங்க. எங்களுக்கு அச்சுதான் நாங்களாம் யாருக்குமே கொடுக்கல. ஆ என் ஊர் என் தங்கச்சி வீட்டுக்காரன் மருந்து துண்டு சாப்பிட்டுறான்னு ஊருக்கு போயிட்டோம். எல்லாரும் கொடுத்துக்கிறாங்க புடவை, இந்த இந்த பெட்ஷீட்டு, அஞ்சு கிலோ அரிசி. எனக்கு கிடையாது. அது என்ன என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க என்ன கொடுத்தா என்ன? அவங்க வந்தால் கொடுங்கன்னு கொடுத்தா என்ன? அவங்க நேரத்துக்கு அப்புறம் கொடுக்காம போயிட்டாங்க.
ஆள் இல்லைனால கொடுக்காம போயிட்டாங்களா?
என் பக்கத்தில் இருக்கிறாங்கல்லம்மா, அப்போ நான் இப்போ கொடுக்காம போயிட்டாங்கன்னு இப்போ கேட்டால் கொடுப்பாங்களா? எனக்கு கொடுக்க மாட்டாங்க. போம்மா இங்கே இருமா வந்துட்டப்போ எனக்கு கேட்பாங்க. அந்த கட்சியில் இருக்கிறவங்க அப்படியே அடிக்கிற மாதிரி பேசுவாங்க. இந்த நான் பூ வியாபாரம் தான் பண்ணுறேன், எல்லாருக்கும் கொடை கொடுத்தாங்க. நானும் யார் யாரையோ கேட்கறேன், கொடுக்க மாட்றாங்க. ஒரு மழை வந்தாலும் காற்று அடித்தாலும் உக்காரத்துக்கு இல்லாத ம மழை வந்தால் போட்டு மூடிடுறேன். ம க வெயில் வந்தாலும் போட்டு மூடிட்டு ஊருக்கு போ வீட்டை போய் அப்படி இடையே உக்காந்துக்கிறேன். ஒரு கொடை ஒன்று கொடுக்க மாட்றாங்க. எல்லாருக்கும் பத்தாயிரம் பத்தாயிரம் லோனு கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கேட்டதுக்கு நீ ஆதார் அட்டை எடுத்துணும், ரேஷன் கார்டு எடுத்தானா நம்ம தான் ஊரை விட்டு போய்க்க வந்தோம். ஊரில் இருக்கிறதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டேன். நம்ம ஊரில் வந்து நம்மளுக்கு ஒரு வீடு விட்றாங்க, அதெல்லாம் வாங்கணும் கொள்ளணும். அப்போ அங்கே எப்படி போவாங்க முடியும்? நம்ம இஷ்டம் தான் அங்கே இருப்போம், இல்லை நம்ம போயிடுவோம். என்னம்மா சொல்கிற? அதை கேன்சல் பண்ணி வந்தால் தான் உனக்கு பணம் கொடுப்பேன்றாங்க. என்ன கதை இதெல்லாம்? எங்கே குடும்பங்கிறாங்களோ அங்கே கொடுத்தா தானே நாங்கள் போய்க்க முடியும். ஊரில் இருக்கிறத கேன்சல் பண்ணி வர சொல்கிறாங்களே, எப்படி கேன்சல் பண்ணி வந்தால் நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணுறது? அப்போ நானும் த மறுபடியும் மறுபடியும் போகிறேன், மறுபடியும் போய் அந்த இடத்த வாங்க முடியுமா? எந்த ஆட்சியும் சரியான ஆட்சி கிடையாதும்மா. இவங்கன்னு கிடையாது, இவருன்னு கிடையாது. நாங்கள் அன்றைக்கி எவ்வளோ பேர் சண்டை வாங்கினோம் தெரியுமா? மு க ஸ்டாலின் தான் வரணும், அவருக்கு தான் ஓட்டு போடணும்னு எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க எல்லாரையும் இங்கே கூட எங்கள் த மருமகன் அந்த கட்சி தான். என் மருமகன் நீ தாத்தாவுக்கு ஓட்டு போடாத வந்தீங்கன்னா உள்ளே நோயக்கூடாதுன்னு கேட்டான். அப்படிலாம் நாங்கள் எல்லாம் போட்டோம்.
மேடம், ஊர் சைட்லலாம் கவர்மெண்ட் பஸ்லலாம் வந்து ஏற்றவே மாட்டேன்றாங்க மேடம். ஸ்கூல் பசங்க படிக்கிற பசங்களை கூட ஏற்றாம போகிறாங்க. ஏதோ நிப்பாட்டினாங்கன்னு வச்சு வயசானவங்களாம் என்ன நிப்பாட்டலாம் மாட்டாங்க, போயிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் சும்மா ஃப்ரீலாம் சொல்கிறது சும்மா தான். இந்த இங்கே சென்னையில் ஏதோ நடக்கும், ஏதோ காலேஜ் பொண்ணுங்க போகிறது வர்றது, அது எப்பயாவது, அது ரேரு தான் போகிறாங்க. அந்த பஸ்லாம் நிப்பாட்டவே மாட்டாங்க, அவ்வளோ. இப்போ ஒரு வயசானவங்க நிற்கிறாங்க பஸ் ஸ்டாண்டில், அந்த இலவச பஸ்ஸில் ஏறினா அவங்களுக்கு காசு தான், லேடிஸு காசு இல்லை தான். அதே வயசான லேடிஸ் நின்னாங்கன்னு வச்சிங்களேன், அவங்களாம் ஏற்ற மாட்டாங்க, ஏறுறதுக்கு லேட் ஆகுன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் நிறையா பிரச்சனை இருக்குது மேடம். இதெல்லாம் அவங்களாம் விட்டு தப்பு தான் மேடம். காசு கொடுத்து போக தெரியாது அவங்களுக்கு, பத்து ரூபா கொடுத்து போவாங்களா போக மாட்டாங்களா வீட்டுக்கு, அவ்வளோதான் மேடம்.
தேவையே இல்லை. இந்த ஆட்சி வந்து நாங்கள் வந்து உண்மையாக நிராகரிக்கிறோம். இந்த ஒயின் ஷாப்ல ஏங்க இந்த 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 ஒரு ஒயின் ஷாப்பு, அதுக்கு அடுத்த ஒயின் ஷாப்பு, எல்லா ஒயின் ஷாப்லையும் பிளாக்ல வித்துட்டு இருக்காங்க. அதை முதல்ல போய் தடுங்க. அதை எல்லாம் லஞ்சம் வாங்கி ஊழல் வாங்கி இந்த மாதிரி வந்து மக்களை வந்து சாவடிக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த ஆட்சியை வந்து நிராகரிக்கணுங்க. சத்தியமாக இந்த ஆட்சி வேஸ்ட்டுங்க. இது நான் தான் சொல்லுவேன். ஆனால் எதுக்குங்க? ஏ- ஏங்க வீட்டில் வீட்டில் தண்ணி வந்ததுங்க. தண்ணி வந்து ஏகப்பட்ட சாமான் வந்து எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. எனக்கு அது செலவு பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறேங்க. நான் கிட்டத்தட்ட வேலைக்கு போய் ஒரு வாரம் ஆகுதுங்க. அந்த அரை நான் இன்னும் வாங்கலை. நான் எனக்கு ரேஷன் கார்டே கிடையாது. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். பட் ஆனால் இன்னும் வந்து வந்த பாடு இல்லை. தயவு செஞ்சு வந்து இந்த திமுக ஆட்சி வேஸ்ட்டுங்க. இது நான் தைரியமாக சொல்கிறேங்க. எவன் வந்து என்ன என்ன பண்ணாலும் சரிங்க, அதை பற்றி நான் கவலையே படலைங்க. அவ்வளோ வெறுப்பில் இருக்குங்க நான்.